இந்த வெயிலுக்கு உண்மையிலேயே வேறு லெவலாக இருக்குது இளநீ. உள்ளுக்கு வந்த உடனே வந்து பாருங்கள் வீடு இருக்குது. எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னால் ஒரு காணி ஒன்று விற்க இருக்குது. மேலே ஃபுல்லாகவே ஓடு பாருங்க. முக்கியமானது கிணறு இருக்கான்னு யோசிப்பீங்க பாருங்க. கிச்சனே ஒரு பதினஞ்சு அடி வருமே பார்த்தீங்களா. தென்னை காய்ச்சிட்டுது. அவசரமாக இந்த காணியை விற்கிறண்டபடியாக தான் அவைய வந்து என்னோட கேட்டபடியாக நான் இந்த பதிவை உங்களுக்கு செய்து தரேன். இந்த காணிகளை வந்து நாங்கள் இளநீ குடிச்சு கொண்டிருக்கோம். இந்த காணியை தான் நான் இதை குடிச்சு முடியும் உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்தீங்க மருதடி பிள்ளையார் பாருங்க. பின்ன இளநியை கோடை வெயிலுக்கு வேறு லெவலில் இருக்குது. வணக்கம் மக்களே, இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து இன்றைக்கு வந்து நான் Kilinochchi இல் நிற்கிறேன். Kilinochchi இல் வந்து என்னத்துக்கு வந்து நான் சொல்லி சொன்னால் இன்றைக்கு ஒரு காணி வீடியோ சம்மந்தமாக தான் எடுக்க போகிறேன். முதல் முதலாக இந்த காணி வீடியோ நான் எடுக்க போகிறேன். இது வந்து Kilinochchi பரவி வாஞ்சான் மருதநகரில் தான் வந்து நான் நிற்கிறேன். மருதநகரில் வந்து நாலு பரப்பு காணி வந்து இருக்குது. இந்த காணொலியை உங்களுக்கு காட்டி இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, காணிகள் எப்படியான வீடு இருக்குது, நிலத்தில் தன்மை என்ன, வாய்க்கால் இருக்குதா இல்லையா, இந்த தோட்டம் இருக்குதா இல்லையா, தோட்டம் செய்யக்கூடிய மண்ணா, கிணறு இருக்கா, இந்த விஷயங்கள் அனைத்தையும் வந்து நான் இதில் பதிவிட போகிறேன். வாருங்கள் காணொலிக்கு போகலாம். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதில் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களின் ஆதரவுகளை தெரியப்படுத்துங்கள். வாருங்கள் காணொலிக்கு போகலாம். வாங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் காணி இது?
நாலு பேரப்பு மாட்டு.
நாலு பரப்பு காணி இருக்குது, இளநீ இருக்குது. இந்த வெயிலுக்கு வேறு லெவல் நல்ல இனிப்பு. தென்னையெல்லாம் காய்ச்சபடி தான் இருக்குது.
அப்படி இங்கே தண்ணி எடுத்து
அப்படியே பாருங்கள், இந்த இளநியை தான் வட்டி குடிக்கிறோம். பாருங்கள் பின்னுக்கு இளநியை கோடை வெயிலுக்கு வேறு லெவலில் இருக்குது. ஆனால் சுற்றி ஆ இப்படி தானே இருபது இருக்குதான் பாருங்க.
இருபது தண்ணி இருக்குது உள்ள. இப்படி இப்படி தண்ணி
இதைத்தான் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். குடிக்க முடிய ஃபுல்லாக சுற்றி வாய்க்கால் ஓடுது. இருந்தாலும் இந்த வெயிலுக்கு நல்ல டேஸ்ட்டாக இனிமையாக இரு.
சிறுபோக
இந்த கிழமை பிறகு தண்ணி திறக்க போகிறாங்க, அதை உங்களுக்கு காட்டலாம். அப்படியே இதில் பாருங்கள், உள்ளுக்கு வந்த உடனே வந்து பாருங்கள் வீடு இருக்குது, எல்லாமே துப்புரவு பண்ணி இருக்குது, எல்லாமே தோட்டம் செய்யக்கூடிய நிலப்பரப்பு. ஏன்டா பக்கத்தில் வந்து வாய்க்கால் விடுறபடியாக தோட்டங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள் வீடெல்லாம் செய்தபடியே இருக்குது. வந்து இதில் கொஞ்சம் காலம் இருந்தது.
பூச்சி வேலை செய்யணும், பூச்சி வேலைகள் செய்யணும்.
ஆ பூச்சி வேலை செய்யணும். மற்றும்படி இது வந்து செய்தபடி தான் இருக்குது. ஃபுல்லுக்கு எல்லாமே புதுசாக எல்லாம் போட்டபடி கிடக்குது.
கதவு ஜன்னல் நிலைகள் எல்லாமே
மற்ற முக்கியமானது கிணறு இருக்கான்னு யோசிப்பீங்க பாருங்க. இங்கே கிணறு இருக்குது, தண்ணி மேலால் தான் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடி ஒன்பது அடி பத்து அடிக்குள்ள தான் தண்ணி இருக்குது மேலே. இங்கால ஃபுல்லாக கிட்டத்தட்ட இருபது தென்னை வந்து காய்க்கிற நிலையில் இருக்குது. சில தென்னைகள் காய்ச்சிட்டுது. இங்கே இதெல்லாம் பாருங்கள், தென்னையை பாருங்கள் அப்படி காய்ச்சி போயிருக்குதுண்டு பார்த்தீங்களா. தென்னை காய்ச்சிட்டுது.
காய்ச்சபடி இருக்குது. மற்ற செவ்வுளணியும் இருக்குது. உங்க இது இப்படி நெத்துக்கு விட்டுருக்குது. செவ்வுளணியை பாருங்க, அப்படியே இருக்குது. இஞ்சால பின்னுக்கு வந்து இஞ்சால பக்கம் வந்து சைட்டால் வந்து பெரிய வாய்க்கால் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே வந்து இஞ்சால வராது தண்ணி. இப்போ வாய்க்கால் இருக்குது பாருங்க. இப்படி ஃபுல்லாகவே கூழ்மையாக குளிர்மையாக தான் இருக்கும். இது வீட்டுக்கு பின்னுக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க. பின்னுக்கெல்லாம் எல்லாமே புது கதவு நிலைகள் ஜன்னல்கள் எல்லாம் போட்டபடியே இருக்குது. ஆனால் பூச்சி வேலை மட்டும் செய்யாமல் கிடக்குது. காணி எல்லா தண்ணியிலும் காய்ச்சபடி கிடக்குது. இது பின்பக்கம் இதுலேயும் ஒரு இது ஒன்று அடித்தபடி கிடக்குது பார்த்தீங்களா. மற்றது ஓடு ஃபுல்லாகவே ஓடு போட்டிருக்குது வீட்டுக்கு. இங்கே இதில் ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. தென்னையிலெல்லாம் காய்ச்சபடியாக கிடக்குது பார்த்தீங்களா. இஞ்சால வந்து ஆட்கள் இப்போ குடியிருக்கணும். இதில் வந்து ஆட்கள் குடியிருக்கணும். இது ஒரு பாதுகாப்பான ஒரு அமைதியான ஒரு இடம். நீங்கள் இதை பார்க்குற நீங்கள் வந்து முழுமையான விவரங்களை வந்து நான் பின்னுக்கு இதில் தரக்கூடிய மாதிரி இருக்கும். இது காணி உங்களை நான் சுற்றி காட்டி கொண்டு வரேன். சரி வாங்க, உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் காணி எப்படி இருக்குது, அந்த வீட்டுக்கு உள்ளுக்குள்ளே பார்ப்போம் வீடு எப்படி இருக்குன்ற விஷயத்தை பாருங்கள். வீடுகள் ஆனால் பூச்சி வேலை மட்டும் இல்லை செய்யலை, மற்றபடி எல்லாமே செய்தபடி தான் கிடக்குது பாருங்க. எல்லாம் மேலே ஃபுல்லாகவே ஓடு பாருங்க,
ஒரு போட்டு ஃபுல்லாக நல்ல பனியன் போட்ட கோபி சாப்பிட
ஓடு போட்டிருக்க ஃபுல்லாக. அதை விட பெனை வந்து ஃபுல்லாகவே மேலே வந்து பெனை தான் இறக்கிருக்குது.
கோபி சாப்பிட
கோபிசம் ஃபுல்லாக பெனை அடிச்சிருக்குது. மற்ற இது என்ன மவுக்கணி, இது என்னது?
எல்லாம் இது கம்பெனி
ஆ கெம்பஸ், கெம்பஸும் பெ பெனையும் தான் போட்டிருக்கு. மேல் ஃபுல்லாக கோபிசம் ஃபுல்லாக வந்து பெனை பாருங்கள் எப்படி இருக்குது அந்த வீடு. இது ஒரு ரூம் ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் முன்னுக்கு எல்லாமே புது கதவுகள் வந்து போட்டபடி கிடக்குது. மற்றது பாருங்க இஞ்சால இது கிச்சன் என்ன, இது கோல் கிச்சன் டைனிங் கோல் ஃபுல்லாக இங்கே கிச்சன் எல்லாம் பெரிய கிச்சன்.
இந்த கிச்சனே பெரிய கிச்சன்.
கிச்சனே ஒரு பதினஞ்சு அடி வருமே, பதினஞ்சு அடி கிச்சன் இருக்குது பாருங்க ஃபுல்லாகவே.
ம் பெரிய கிச்சன்.
இதில் சகல வசதிகளும் நீங்கள் வச்சு சகலம் செய்யக்கூடிய மாதிரி ஃபுல்லாக இருக்குது. இதை பார்க்குற நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உண்மையிலேயே ஒரு பிரியோசனமான வீடாக இருக்குது. ஃபுல்லாகவே ஜன்னல்கள் எல்லாம் புதுசாக போட்டிருக்கு. பூச்சி வேலை மட்டும்தான் இருக்குது. மற்றபடி வீடு கம்ப்ளீட்டாக இருக்குது. இது தொடர்பாக வந்து நான் இதில் வந்து இருக்கிற ஓனர்கிட்ட நான் கதைச்சி உங்களுக்கு இதில் வாய்ஸ் ரெக்கார்டை நான் இதில் பின்னால் போடுவேன். என்ன மாதிரியான காணி நில அமைப்புகள் என்ன, காணி வந்து உறுதி காணியா அறுதி காணியா, அந்த விஷயங்கள் ஃபுல்லாகவே வந்து இதில் நான் வாய்ஸ் ரெக்கார்டாக போட்டுவிடுவேன். பாருங்கள், வீட்டுக்கு வெளியில் வந்து பெரிய கேட் போட்டிருக்கு. இதில் பாருங்கள் கேட் ஒன்று இருக்குது. அங்கே ஒரு இன்ஜின் கொட்டில் மாதிரி ஒன்று இருக்குது. இந்த முன்னுக்கெல்லாம் ஆட்கள் இருக்கணும், உங்களே ஆட்கள் இருக்கணும். இங்கே பக்கம் பெரிய அங்கால ஒரு வாய்க்கால் வந்து ஓடிக்கொண்டே இருக்குது. அது இந்த இடத்தையே அப்படியே குளிர்மையாக வச்சுக்கக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது.
இதில் வந்து நீங்கள் வந்து இதில் வாங்க போகிற நீங்கள் வந்து முன்னுக்கு இந்த போட்டிக்கோ இறக்குறண்டா இறக்கலாம். அதுக்குரிய அனுமதிகள் எல்லாம் அரசாங்கம் அதில் பெற்று வந்து அதுக்குரிய டாக்குமெண்ட் அப்படியே இருக்குது அவைகள்கிட்ட.
சுற்றுமதில் சுற்றுமதில் கட்டுறதுக்கு
மற்றது சுற்றுமதில் கட்டுறதுக்குரிய விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பிரச்சனை இல்லாமல் இந்த காணியில் நீங்கள் வாழ்கிறதுக்குரிய சனை அக சகல விதமான அனுமதிகளும் அதுக்குரிய அனுமதிகள் வந்து உங்களுக்கு இங்கே எடுத்து இருக்குது.
அனுமதி.
நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை உங்களுக்கு எல்லாமே தெரியணும். இந்த வீடு சார நேரம் உங்களுக்கு அந்த விஷயங்கள் அனைத்தையும் வந்து தந்து தான் இந்த வீட்டை வந்து உங்கள்கிட்ட பாரப்படுத்தினோம். இதை பார்க்குற நீங்கள் பிரியோசமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இப்படி ஒரு அமைதியான இடத்துல இப்படி ஒரு வீடு கிடைக்கிறன்றது ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு ஒரு எடுக்கிறவங்களுக்கு உண்மையிலே ஒரு ஒரு வரப்பிரசாதமாக தான் இது இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லாம் புது ஓடு தான் போட்டிருக்குது மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மற்றது கிராமமே ஒரு அமைதியான கிராமம். பக்கத்தில் இருக்க ஆட்களும் வந்து பிரச்சனை இல்லை. அவையெல்லாம் உங்களுக்கு நீங்கள் இப்போ வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. இங்கே கரண்ட் வசதி எடுத்துருக்குது, வீடு இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் இதில் வந்து இருந்தால் இருக்கிறதுக்குரிய அனைத்து வகையான ஒழுங்குகளும் செய்யப்பட்டிருக்குது. அவசரமாக இந்த காணியை விற்கிறன்றபடியாக தான் அவைய வந்து என்னோட கேட்டபடியாக நான் இந்த பதிவை உங்களுக்கு செய்து தரேன். ஓகே பாருங்கள், இதுதான் காணி. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து அப்படியே ஃபுல்லாகவே இருக்குது. அங்கால பின்னாலையும் பின்னாலையும் வந்து தண்ணி எல்லாம் வச்சிருக்குது ஃபுல்லாகவே. நீங்களும் இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழையில எல்லாம் இது வச்சு நீங்கள் தோட்டங்கள் வடிவாக செய்யலாம். தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. இது வந்து பின்பக்கத்துக்கு அப்படி இருக்குன்னு பாருங்க. டொய்லெட் ஒன்று கட்டபடி கிடக்குது. மற்றபடி நல்லா தான் இருக்குது காணி, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கு பின்னால் வந்து வயல் எல்லாம் இருக்குது. வயல் இருக்குது, தோட்ட காணிகள் இருக்குது. இந்தியாவில் பக்கத்துலேயும் தோட்ட காணிகள் இருக்குது, வயல்கள் இருக்குது. உண்மையிலே ஒரு அமைதியான இடம் இது. இப்படியான ஒரு அமைதியான ஒரு கூலான இடம் வந்து கிடைக்கிறன்றது Kilinochchi இல் ஒரு பெரிய ஒரு விஷயம் இது.
ஏரன் ரோட்டுக்கு ஒரு நானூறு மீட்டருக்குள்ள
அதுவும் ஓ ஏ நைன் ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு மீட்டருக்குள்ளே தான் இந்த காணி இருக்குது. நான் இதில் உங்களுக்கு போகிற நேரம் காட்டுறேன், எதால் வரணுமன்ற விஷயத்தை காட்டுறேன். அதாவது ஏ நைன் ரோட்டில் இருந்து சமாதான சேல ரோட்டு வந்து முதல் இயக்கம் இருந்த காலத்தில் வந்து சமாதான ரோ பா ரோட்டு ஒன்று சமாதான சேலம்னு சொல்லி ஒரு இடம் இருந்தது. அதால் வேற அப்படியே உதயதார உதயதார என்ன உதயதார கிரவுண்ட் பேர் இது. அந்த கிரவுண்டால் வந்து வில விலகை பக்கம் என்ன பெரிய பெரிய வாய்க்காலுடைய வர அதுலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் அதில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டரில் இந்த வீடு அமைந்திருக்குது.
பெரிய வேக்கால் வேக்காலோடையே வேற. ஓ அந்த பெரும் பெரிய வேக் ம்
போக்குவரத்து பாதைகள் கூட சிறப்பான வழியாக தான், சிறப்பான முறையில் தான் போக்குவரத்து பாதை கூட இருக்குது.
ஏனைன் ரோட்டில் இருக்கிற அந்த ஆர்ஆர் ஷாப்பிங் மாலுக்கு பக்கத்தால் வர்ற அந்த கிரவல் பாதையால் வந்தால் இந்த காணிக்கு ஒரு முந்நூற்றம்பது மீட்டருக்குள்ள வந்து சேரலாம் நடந்து.
நடந்து கூட அதால் வரக்கூடிய மாதிரி ஒரு இடமும் இருக்குது. மற்றது சந்தைக்கோ மற்றது டவுனுக்கு இப்போ பேங்குகள் அலுவல் உங்களை ஹாஸ்பிட்டல் வசதி சகல வசதியும் இந்த இடத்துல இருந்து எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஒரு
ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தான் கவர்மெண்ட் பிரதான எல்லா திணைக்களங்களும் அதே மாதிரி அரச தனியார் நிறுவனங்கள் எல்லாமே இருக்குது. ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே ரெண்டு பெட்ரோல் செட் இருக்குது.
ஆ
அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன், மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம், பிரதேச சபை என்று பார்க்க போனால் தனியார் வங்கிகள், அரச வங்கிகள் எல்லாமே இந்த ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. ஓ செய்யக்கூடிய
அனைத்து அனைத்து வசதியும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கா. எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டருக்கு உள்ளுக்குள்ள உங்களோட தேவைகளை வந்து நிறைவேற்றக்கூடிய மாதிரி ஒரு இடம் தான் இந்த மருதநகரில் இருக்கிற வீடு.
மற்றது இந்த காணி வந்து அறுதி உறுதி காணி. மற்றது டாக்குமெண்ட் எல்லாமே வந்து நல்ல பக்காவாக கிளியராக இருக்குது. மற்றது பேங்கில் இதனுடைய டாக்குமெண்ட் சர்வ் பண்ணப்பட்டிருக்கு, வைக்கப்பட்டிருக்குது, மோர்கேஜ் பண்ணினது. ஒரு பிரச்சனை இல்லை. டாக்குமெண்ட்டுக்கு ஒரு இது ஒரு விதமான பிரச்சனையும் இல்லை. ஏன்னாடா பேங்கில் நாங்கள் டாக்குமெண்ட்டை வச்சு ஒரு ப்ராப்பர்ட்டி லோன் எடுக்கிறோண்டா இவ்வளவு கிளியராக செக் பண்ணி பேங்க் அந்த ப்ராப்பர்ட்டி லோனுகளை இஷ்யூ பண்ணுறது. எனவே டாக்குமெண்ட் பக்கத்தில் எந்த விதமான யோசனையும் ஒரு டவுட்டும் இல்லை. எனவே நம்பிக்கையோடு வந்து இந்த காணிக்குரிய ஆவணங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும்.
தொடர்ந்தும் பார்ப்போம். மற்றது உங்களுக்கு இந்த விஷுவலில் நான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இது தொடர்பான மேலதிக விவரங்களை வந்து நாங்கள் பின்னால் வந்து இதில் இணைச்சுடுவோம். நீங்கள் அதை பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட நம்பரை போட்டுடுவேன். அதுக்கு பிறகு நீங்கள் அவைகளோட நேரடியாக கதைச்சு உங்களுக்கு என்ன மாதிரியான ஒழுங்குகள் செய்யணும்னு சொல்லி கேட்டால் அவைய உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த காணியை காணிக்கு ஏற்ற ஒழுங்குகளை வந்து அவைய செய்து தருவினம்ன்ற விஷயத்தையும் இதில் சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் இதுதான் வீட்டை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்கள். ஓகே ஓகே தானே? ம் இங்கே பாருங்க, ஜம்பு வந்து காய்ச்சபடி நிற்குது. இங்கே பாருங்க ஜம்பு பார்த்தீங்களா? ஜம்பு வந்து காய்ச்சபடி இருக்குது, குலவழியாக இருக்குது. பாப்போம், பிடிங்கி சாப்பிட்டு பார்ப்போம்.
இந்த நல்ல வளம்
இங்கே பாருங்க பழம் கிடக்குது, ஜம்பு பழம். ஸோ இந்த பெரிய ஜம்பு என்ன எடுக்கடா, அப்படியே பிடுங்கடா.
அப்படியே
இருங்க இருங்க, சூப்பராக ஜம்பு காய்ச்சபடி இருக்குது பாருங்க. அப்படி இனிப்பாக இருக்குது ஜம்பு. ம் பெரிய பெரிய ஜம்பு பழம் சூப்பராக இருக்குது ஜம்பு. இங்கெல்லாம் வந்து பாருங்க பெரிய வாய்க்கால் வந்து ஓடுது. அங்கால மற்றது இதுகள் இருக்குது, வயல் காணிகள் இருக்குது ஃபுல்லாக.
பாருங்க. இது என்னதுக்கு இது?
இதுதான் பின்னுக்குள்ள ஒரு மூணு ஏக்கருக்கு போகிற தண்ணி.
இது என்னது? ஏன் செய்றீங்க?
இதுக்கா தண்ணி போக பின்னுக்கு
ம்
இதுக்குள்ளே போட்டுட்டு தண்ணி எடுக்கிற தங்கால மோட்டர் மோட்டர் மோட்டர்
தண்ணி எடுக்கிறது மோட்டர். ஆ மோட்டர் போட்டு தண்ணி எடுக்கிறது ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இஞ்சால ஃபுல்லாகவே வயல் காணி.
வயல் காணியா
இதால் பெரிய தண்ணி ஓடுற வாய்க்கால் பாருங்க. இந்த மருதநகர் இதெல்லாம் ஓடுற தண்ணி. இங்கே ஃபுல்லாக வாய்க்காலாக இருக்குது. இதில் தான் அங்கே போய்ட்டு இருக்கு. அந்த அதில் தெரிய தண்ணி தான் போயிடு. இதில் உங்களை பாருங்க, இதை காட்டுறேன். பார்த்தீங்களா வயலை ஃபுல்லாக வயல் உழுதபடி கிடக்கு. இனி மழையாண்டா அப்படியே விதைச்சிருவினோம். ம் சூப்பர் ஏரியாவாக இருக்குது பாருங்க. இது பின்னுக்கு தான் வந்து வயல்காணிகள் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஜம்பு வேறு லெவலில் இருக்குது ஜம்பு. இதுக்குள்ளே வந்து பாருங்க, இதில் பார்க்க தெரியுது தண்ணி இதால் ஓடி வர நேரம் இதுக்குள்ளே வந்து மோட்டார் போட்டு வந்து தண்ணி வயல்களுக்கு தோட்டங்களுக்கு எடுக்கிறவி, இந்த தோட்டங்களுக்கு எடுக்கிறவிய.
தென்னையில் கிடைக்காது, அது தேவையில்லை, போட தேவையில்லை.
இதில் பாருங்க, நான் சொன்ன வாய்க்கால் பாருங்க எப்படி தண்ணி ஓடுதுன்னு பாருங்க. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா அது படியாக தெரியும், உங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க வாய்க்கால் எப்படி தண்ணி ஓடுதுண்டு. சத்தத்தை பார்த்தீங்களா? வாய்க்கால் எப்படி தண்ணி ஓடி வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி இரு நம்மளோட ஃபுல்லாக திறந்தாங்கன்னா ஃபுல்லாக இதை மேவி பாயும், இதில் படிவாயெல்லாம் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இதில். அதுக்கு இப்போ தண்ணியை லைட்டாக திறந்து விட்டுருக்குது. இந்தியாவில் பாருங்கள் தண்ணியை, தண்ணி காணாதுங்க, கொஞ்சம் தான் இருக்குது தண்ணி. இதில் வந்து இதில் நீங்கள் பார்க்குறது தான் மருதடி பிள்ளையார் கோயில். இதிலேருந்து ஒரு இருநூறு மீட்டரில் வந்து உதயதாரக விளையாட்டு கிரவுண்ட் இருக்குது. அதுக்கு நேராக அப்படியே போனீங்கன்னா அதில் வந்து ஒரு நூறு மீட்டரில் வந்து ஏ நைன் ரோட் இருக்குது. இதால் நீங்கள் வந்தீங்கன்னா இது வந்து என்ன ஹார்ட்வேர் என்னது இதால் இப்படி நேராக போனீங்கன்னா குரு ஹார்ட்வேர். இதிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து விளக்கை பக்கத்தில் திரும்பினீங்கன்னா வந்து காணி இருக்குது. அதில் ஒரு இருபது மீட்டரில் காணி இருக்குது.
இப்படியே நேராக செஞ்ச காட்டும். இதுலேருந்து முந்நூற்றம்பது மீட்டருக்கு என்ன ரோடு
இதுலேருந்து முந்நூற்றம்பது மீட்டரில் வந்து ஏ நைன் ரோடு இருக்குங்க. அதில் பாருங்கள், அதில் தெரியுது ஒரு பில்டிங் ஒன்று தெரியுது இல்லை, அந்த பில்டிங் அந்த பில்டிங் தானே என்ன இது, அது R R shopping mall வந்து இதெல்லாம் இருக்குது, எல்லாமே பக்கத்தில் இருக்குது.
நடந்து போகலாம். R R R R shopping mall நூடுல்ஸ் ஃபேக்டரி ஒன்று இருக்குது.
இப்படியான இடங்களில் ஒரு காணி கிடைக்கிறதுன்றது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு விஷயம். பாருங்க, இங்கே எவ்வளோ ஒரு குளிர்மையான ஒரு இடமா இருக்குது. இதுதான் மருதடி பிள்ளையார் ஆலயம். சின்ன ஒரு ஆலயம்தான். நீங்கள் காணிக்கு போகிறதுக்கு முதல் மெயின் ரோட்டால் வர நேரமே மருதடி பிள்ளையாரை முழிச்சிட்டு தான் போகக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில் ஒரு சிறிய ஆலயமாக தான் இருக்குது. பாருங்க, இதில் காட்டுறேன். பார்த்தீங்க, மருதடி பிள்ளையார் பார்த்தீங்களா, மருதடி பிள்ளையார் ஆலயம். இதில் தான் இப்படியே நேராக போனீங்கன்னா இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே வந்து வலப்பக்கமாக வந்து காணி இருக்குது. ஒரு இருபது மீட்டருக்குள்ளே காணி இருக்குது. ம் இதுதான் இதால் போகிறோம். இதில் வந்து ஒரு இருநூறு மீட்டரில் கிரவுண்ட் இருக்குது. அதுலேருந்து விளக்கையால் திரும்பினீங்கன்னா அதில் ஒரு முந்நூற்றம்பது இருநூறு மீட்டருக்குள்ளே வந்து ஏ நைன் ரோடு இருக்குது. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகான இடம்னு சொல்லி. இதில் இருக்குதான் பெரிய மருத மரங்கள் பாருங்கள். அதெல்லாம் இது மருதடி பிள்ளையார்னு சொல்லி வச்சிருக்கிறேன். இங்கே இதுலேயும் ஒரு மரம் இருக்குது பாருங்க.
வேறென்ன உறவுகளை, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினால் உரிமையாளரை தொடர்பு கொண்டு அவரிடம் கலந்து ஆலோசித்து காணிகளை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களின் நண்பர்களுக்கும் பகிர்ந்து உங்கள் பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.